இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் ஒன்பதாம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு sani peyarchi நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா sani peyarchi தான். sani peyarchi என்னைக்குன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி அன்னைக்கு ராத்திரி எட்டு மணி வாக்குல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் மூணு ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் ஐந்து மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே பதினாலு வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் பத்தம் பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துல மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த இந்த சனி பெயர்ச்சியில். இதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் த செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவுல பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். விருச்சிக ராசி. அன்பிற்குரிய விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, வியாபார அனுகூலம், வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அவஸ்தைப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சி இருந்தது, இழப்புகள் அதிகரித்தது, ஏமாற்றங்கள் அதிகரித்தது. ரோட்ல போறவங்கெல்லாம் உங்களை ஏமாற்றுவாங்க, ஈஸியாக ஏமாற்றிட்டு ஏமாத்திட்டு இருந்தாங்க. இந்த வருஷம், கடந்த வருஷமே மாறி இருக்கும். இந்த வருஷம் இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துல உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அர்த்தாஷ்டம சனி முடியறது, அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த வருஷத்துல உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை யாரெல்லாம் கேவலமா பேசினாங்களோ, யாரெல்லாம் மட்டம் தட்டி பேசினாங்களோ அவர்கள் மூக்குடைபடக்கூடிய வாய்ப்பை இந்த ஆண்டு முழுவதும் எல்லா கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறதுனால உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க போட்டி போட்டு ஜெயிப்பீங்க. அதாவது நீங்க வந்து ரன்னிங் ரேஸ்ல இருக்கீங்கன்னா அந்த ரன்னிங் ரேஸ்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போன வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் அமையறதுல இருந்த தடங்கல்கள் விலகி இருக்கும். அதனால சொத்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. இந்த வருஷம் உங்க பதவியை நிலைநிறுத்திக்கிறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வருஷம் முழுவதும் சனி உங்களுக்கு லாபகரமான செய்திகளை தருவார். குரு வருஷ ஆரம்பத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளையும், திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துவார். நல்ல நண்பர்கள் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதே சமயம் மே டு அக்டோபர் பார்த்தீங்கன்னா குரு வந்து எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு பணபலம், அதாவது லம்சம் அமௌண்ட் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லாட்ரி டிக்கெட் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உழைப்பின் சார்ந்ததாக இருக்கணும், அதிர்ஷ்டத்தில் வராது. உழைச்சாதான் வரணும். உழைச்ச வரா வராமல் அதிர்ஷ்டத்தில் வந்ததுன்னா அது நிலையாக நிற்காது, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த வருஷம் உழைப்புக்குண்டான ஊதியம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இன்ஃபேக்ட் உங்கள் குழந்தைகளுக்கு யாராவது யாருக்காவது ஏழரை சனி நடந்துட்டு இருந்ததுன்னா அவளுடைய செயல்பாடுகளில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த வருஷம் குரு பகவான் மே அக்டோபர் டு டிசம்பர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இந்த மே டு அக்டோபர் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை மட்டுமல்ல, தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்க, தொழில் செய்யக்கூடிய நபர்கள், உத்தியோகஸ்தர்கள், இப்படி எல்லாருக்கும் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் பதவி லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய ப பரிகாரம் அப்படின்னு கேட்டால், தினமும் முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் முடியுமோ தினமும் பண்ணினா விசேஷம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஜனவரி ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று முப்பத்தொன்று வரைக்கும் நீங்கள் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாம சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அதாவது நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு தினமும் குறுக்கு வழி போகக்கூடாது. என்னைக்கு முடியலோ அன்னைக்கு மட்டும் நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. விஸ்தார ஸ்தாவர ஸ்தானோ பிரமாணம் பீஜமவ்யயம் ஸ்வர்ணபிந்து ரக்ஷோபிய சர்வ வாகி ஸ்வரேஸ்வரக. யாருக்காவது வேணும், இது தனிப்பட்ட முறையில் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டிங்கன்னா நான் அந்த மந்திரத்தை டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், பணப்புழக்கம், திரவிய லாபம், தொழில் லாபம் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வெற்றிகளை, புதிய சாதனைகளை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.